அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்னென்னா, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்காக வந்து தமிழக அரசு வந்து காப்பீட்டு திட்டம் அறிவிச்சிருக்கு. இதுக்காண்டி இந்த குவைத் நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழும் தமிழர்கள் நலச்சங்கம் வந்து அதிக நாள் வந்து இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து மனு கொடுப்பதாகட்டும், பல்வேறு கோரிக்கைகளை வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து இங்கே வரக்கூடிய அந்த அரசியல் கட்சி தலைவர்களை மனுக்கள் வாயிலாகவும் இங்கே வெளிநாடு, அதாவது குவைத் நாடுக்கு வருகை புரிந்த அந்த அமைச்சர் பெருமக்களை வந்து சந்தித்து அப்பக்கப்போ அது வந்து வலியுறுத்தி வந்தாங்க. அது வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து இந்த காணொலியில் பார்ப்போம். வெளிநாட்டில் வாழும் தமிழர் நலச்சங்கத்தோடைய நிர்வாகிகள் வந்து இந்த காணொலியில் பேச இருக்காங்க. அது முழு தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தர்றேன். முழு டீட்டெயில் வேணும்னா அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல அறக்கட்டளை நலச்சங்கம் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு காணொளி. வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய தமிழர்கள் நலன் காக்கக்கூடிய நலவாரியம் நல அமைச்சகம் இந்த அரசு அமைத்து தந்தது. அதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை ஏற்கனவே தெரிவித்தோம். பல்வேறு மக்கள் இதற்காக போராட்ட குரல் கொடுத்தாலும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை அதற்காக கடுமையான முயற்சி முன்னெடுத்தது என்பது அனைவரும் அறிந்தது. ஐயா தமிழின தலைவர் கி. வீரமணி ஐயா அவர்கள் மூலமாக நாம் முன்னெடுத்தோம். குவைத்தில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் பொறுப்பாளராக இருந்த ஐயா செல்லப்பெருமாள் மூலமாக அதை நாம் முன்னெடுத்தது இங்கே நினைவு கூறத்தக்கது. இப்போ முக்கியமான செய்தி என்னன்னா, தமிழ்நாடு அரசு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு அறிவிப்பை முன்னெடுத்திருக்கிறார்கள். வெளிநாட்டில் பணியாற்றக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் காப்பீடு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். 3 வருடத்திற்கான செல்லுபடியாகக்கூடிய அடையாள அட்டையை வழங்க இருப்பதாக அறிவிப்பு இன்று 18/5/2024 சனிக்கிழமை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை கேள்விப்பட்டு நாங்கள் உள்ளபடியே மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். இந்த தகவலை நமக்கு குவைத்தில் இருக்கக்கூடிய எங்கள் பாசத்திற்குரிய திமுகவினுடைய தலைவர் சிதம்பரம் தியாகராஜன் அவர்கள் எங்களுக்கு அதை ஒரு உள்ளன்போடு எங்களுக்கு அந்த தகவலை தெரிவித்தார்கள். அதனால் நன்றி மறப்பது நன்றன்று, அன்றே மறப்பது சொல்லுங்க நன்று என்ற அடிப்படையில் நாம் உடனடியாக நன்றி தெரிவிக்க வேண்டும் என்ற அந்த சூழ்நிலை. இதற்காக கடுமையாக போராட்டங்கள், கடுமையான பல்லாண்டுகளாக இதற்காக குரல் கொடுத்த அந்த விஷயங்கள் நிறைவேறக்கூடிய அந்த சூழ்நிலையில மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தமிழ்நாடு அரசிற்கு வெளிநாட்டில் வாழக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய அனை சார்பாகவும் கோடான கோடான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் பல்வேறு திட்டங்களை இந்த தமிழ்நாடு அரசு கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் காப்பீட்டு திட்டம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில எங்களுக்கு வந்து ஓய்வூதிய திட்டத்தையும் கொண்டு வர வேண்டும். இன்னும் பல்வேறு சலுகைகளையும் எங்களுக்கு தர வேண்டும். வெளிநாட்டில் பணியாற்றிவிட்டு செல்லக்கூடிய தமிழர்கள் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்குவதற்கான அந்த முறையையும் இலவுபடுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. உடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் இப்பொழுது தொடருவார்கள்.
தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழர்கள் சார்பாகவும் வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை சார்பாகவும் மீனவர்கள் சார்பாகவும் நன்றி கலந்து தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன் ஐயா, நீடோடி வாழ்க.
அன்பிக்கினிய அன்பு குவைத் வாழ் தமிழர்களே மற்றும் உலக தமிழர்களே, நமது நீண்ட கால திட்டமான வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய தமிழர்களுக்கு காப்பீட்டு திட்டமும், அது மட்டும் இல்லாமல் விபத்து கால அடிப்படையில் ஒருவர் இங்கே மரணித்தால் அவருக்கு சிறு உதவி தந்து கொண்டிருந்தார்கள். அது பெரு உதவி தர வேண்டும் என்று நீண்ட நாள் கோரிக்கையை நாம் வைத்திருந்தோம். அதை தற்போது தமிழக அரசு ஐயா mkstalin அவர்கள் படிப்படியாக நிறைவேற்றி வருகிறார். இந்த தருணத்தில் தற்போது வந்த தகவலின்படி வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் தீர்மானத்தின்படி தமிழக அரசால் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் காப்பீட்டு திட்டம் இரண்டு வகையாக நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. முழு விவரங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களாகவும் அடுத்தடுத்த பதிவுகளாகவும் வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை உங்கள் கவனத்துக்கு எடுத்து வரும். இதை நிறைவேற்றிய தமிழக அரசு ஐயா mkstalin அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை. நன்றி, வணக்கம்.
ஐயா நபில் காசிம்.
இந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஐயா mkstalin அவர்களுக்கு குவைத் மண்டல சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
இது சம்மந்தப்பட்டது வந்து இந்த மருத்துவ காப்பீடு அடையாள அட்டை வந்து எப்படி வாங்கணும், அது என்னென்ன வந்து செய்யணுங்கிற விவரங்களை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு முழுசாக சொல்கிறேன். நன்றி. வீடியோ மறக்காமல் பார்த்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி.